Kanchipuram Varadaraja Perumal கோவிலில் ஸ்தோத்திர பாடல் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. வடகலை தென்கலை பிரிவினரிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஸ்தோத்திரம் பாடல் பாடுவதில் மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஸ்தோத்திர பாடல் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், இது குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. காஞ்சிபுரம் என்றாலே கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் இந்த நகரத்தில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள நூற்றி எட்டு வைணவங்கள் தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் துங்க வேதாரங்கள் தேசிங்கள் மங்களகான உற்சவம் நேற்று நடைபெற்றது. துங்க தேசங்கள் தேசிகர்கள் மங்கள கான உற்சவத்திற்கான காஞ்சிபுரத்துக்கு வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வருகை தந்தார்கள். வேதாந்திர தேசிகர்கள் முன்பு தந்த சிக்கர்கள் வகையானவர்கள் உற்சவம் மற்றும் வடகலை பிரிவினர்களிடையே கோயில்கள் பாடல்கள் பாடுவது வழக்கமாக ஒன்று மரபு. இந்த நிலையில் இந்த கோயில் நேற்று தேவேந்திர தேசிகர்கள் முன்பு தர தத்தளிகர்கள் மற்றும் வடகலை பிரிவினர்களிடையே வந்து பாடல்களை பாடிக்கும் நிலையில் ம மன மணவலை பகுதிகளுடைய ஆட்சியர்கள் கொண்ட தென்கலை பிரிவினருக்கிடையே உத்தேச பாடல்கள் பாடல்கள் கொண்டு முற்பட்டு உள்ளன. அந்த இந்த நிலையில் இது காரணமாக தேவேந்திர தேசிகள் ஆட்சியாளர்கள் கொண்ட வடகலை பிரிவினர் தென்கலை பிரிவினருக்கிடையே வேதங்கள் பாடல்களை பாட வர அனுமதிக்கலாமா என்பது கோயில்கள் நிர்வாகம் அடுத்தடுத்து வரும் உறவி உதவி ஆணையர் ராஜகோபால் ராஜலட்சுமியிடம் இடம் வாகத்தில் ஈடுபட்டனர் வாகத்தில் ஈடுபட்டனர். அப்போது இதை தொடர்ந்து விஷ்ணு காஞ்சிபுரம் போலீசார் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இன்ஸ்பெக்டர் சங்கர சுப்பிரமணியம் தலைமையில் போலீசார் வந்து வடகலை மற்றும் தென்கலை பிரிவினரிடையே ஏற்பட்ட இந்த பிரச்சனை விசாரணை பிரிவினரிடையே விசாரணை மேற்கொண்டனர். மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் வார்த்தை ஈடுபட அதாவது இவர்களிடையே பெரும் பேச்சு வார்த்தைகள் வந்து ஈடுபட்டன. இதனால் வந்து கடந்த ஆண்டு இதே போல் நடைபெற்ற தேசிகள் கற்றலை முறை உற்சவத்தை பெறும்போது தேசிகள் பாடல்களை பாட தென்கலை வடகலை பிரிவினரே கோயில் நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் உத்தரவும் பெறப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கோயில் நிர்வாகம் தடை விதித்திருப்பதற்கு நினைவில் இருந்த நிலையில் இந்த ஆண்டு எப்படி பாடல்களை பாடலாம் என வடகலை பிரிவினருக்கிடையே ஐயங்கார்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கோயில்கள் கடும் பரவாத வாக்குவாதத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் இந்த கடந்த ஆண்டு நடைபெற்ற அதே தடை உத்தரவை உதவி ஆணையர் ரத்து செய்வதில் தெரிவித்தார். ஆனால் அதற்கு உத்தரவை வழங்க வேண்டும் என வழங்க வேண்டும் என்று தென்கலை பிரிவினருடைய வாக்குவாதத்தில் ஈடுபடுத்தினால் இந்த இந்த கோயிலில் அடுத்தடுத்து பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது போலீசார் நாங்கள் வந்து இந்த ஏற்கனவே நடைபெற்ற இந்த ஆண்டு நடந்த இந்த தடையை தொடர்ந்து நீதிமன்றத்தில் சென்று நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று தென்கலை பிரிவினர் தொடர்ந்து அவர்கள் சொன்னதால் வடகலை பிரிவினரும் மற்றும் தென்கலை பிரிவினரும் கலந்து சென்றனர். இதனால் அந்த பகுதி இந்த கோயில்களில் பரபரப்பு ஏற்பட்டது. மனிஷா.
பத்மநாபன், தகவல்களுக்கு நன்றி.